Hi, welcome to TIRUTTANI 360. இப்போ வந்து சமீப காலமாக வந்து கிராமப்புறங்களில் வெள்ளி கொலுசு மெருகு போடுறேன்னு சொல்லி ஒரு கூட்டமே அலைஞ்சிட்ருக்கு. அது எப்படி போடுறான்னு ஒரு சின்ன வீடியோ ஒன்று காட்டுறேன். இனியாவது உங்களுக்கு வெள்ளி கொலுசு கோல்டு சின்ன மெருகு போடணுன்னா கிராமத்தில் போடாதீங்க, கடைக்கு வாங்க. எந்த ஊரில் இருக்கீங்க அங்கே ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு போங்க. அந்த ஜுவல்லரி ஷாப்பில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மெருகு போட்டு தருவாங்க. பில் போட்டு வெயிட் பண்ணி வாங்கிட்டு போங்க. தயவு செஞ்சு கிராமப்புறங்களில் வரவங்களுக்கு அது வீட்டு வாசல் வந்து ஃப்ரீயாக மெருகு போட்டு தரேன்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட போட்டு ஏமாறாதீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் மட்டும்தான்.
இந்தாங்கண்ணே.
தண்ணி எத்தனை?
தண்ணிமா.
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, நெடி வரும். அப்படியே உட்காந்து.
அப்பா, ரொம்ப தேய்க்காதப்பா, சும்மா லைட்டா தேய்ச்சா போதும்னா.
அண்ணே, என்ன பவுடர்ண்ணே இது?
ரொம்ப பளிச்செல்லாம் வேணாம்.
இந்த Powder powder.
அந்த பவுடர் பேர் என்னது?
Royal plate powder.
ஆ?
Royal plate powder.
ஒரு வாட்டி சொல்லுங்க.
Royal plate powder.
ஆ, okay okay. இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த சூடு தண்ணிக்கு பதில் லெமன் சோடா.
லெமன் சோடாவா அது?
கேஸ்டிங் சோடா தெரியும்ல?
ஆமாம்.
அதுதான்.
சரி சரி.
நீங்க பாத்ரூம் டைல்ஸ் குக்கர்ஸ்ல கருப்பா இருக்குல்லண்ணா?
ஆமாண்ணே.
அதுதான்.
ஆ, சரி.
இதுல அழுக்கு இருக்குல்ல?
ஆ.
பொங்க வருது இல்லைண்ணா?
ஆமாம்.
பாத்துட்டியா? ஆசிட் இல்ல, கேஸ்டிங் சோடா. கொஞ்சம் தள்ளி நான் நெடி வரும் உனக்கு.
ஆ, சரிண்ணே சரிண்ணே.
அழுக்கு வருது இல்லைண்ணா?
ஆமாண்ணே.
நல்லா வீடியோ எடுத்துக்க, நான் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. என்னண்ணா? அதேதான் கேட்குறேன்.
ஐயோ, அழுக்கா?
அவ்வளவும் அழுக்காண்ணே?
ஆமாண்ணா.
அழுக்கு இல்லப்பா, கொலுசுப்பா போகுது.
அதில் ஒன்றும் போகாதும்மா. தண்ணி நீங்களே வாங்கிக்கோங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
தேய்ச்சி தேய்ச்சி கொடுத்துட்டு அவ்வளோதான்.
ஒரு பேப்பர் எத்தணுமா?
நியூஸ் பேப்பர் எடுத்துட்டு.
எது பேப்பர் எத்தணும்? நீ யூடியூப்ல போடுறதுல காசு வரும் நமக்கு.
காசா? ஆ, வருண்ணே.
YouTube, Instagram.
ஆ.
உங்க ஆள் ஹிந்திக்கார போட்டு தான் ஒரு டப்பில் போச்சு நிறைய.
இந்த பவுடரும் அந்த கேஸ்டிங் சோடாவும் போட்டால் இந்த மாதிரி வந்து புகை வந்துடும்.
ஆமா, நீங்க சூடு தண்ணி யூஸ் பண்ணணும்.
சுடு தண்ணி. இது என்னதுண்ணே? இது வெறும் அந்த பவுடர் மட்டுமா?
எது?
இது
தண்ணி போடுறேன்.
ஓ, சரி சரி.
அழுக்கி பார்க்க மாட்டீங்க ஆ?
எது உன் யூடியூப்ல போட்டு விடுவா?
ஆ, ஆமாம் பெரியம்மா.
பணம் காட்டல.
பேப்பர் எத்தனை வந்துட்டியாம்மா?
ம், எடுத்துட்டு வந்தாச்சுப்பா.
நான் பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு பாக்கெட் வாங்கி.
பவுடர் இப்போ இன்னும் நெத்திக்கலாமா?
ம்.
ஒரு பவுடர் வாங்கிக்கோ, 50 ரூபா 100 ரூபாம்மா.
50 ரூபா 100 ரூபாவா?
ஆமாம்.
50 ரூபாவா 100 ரூபாவா?
சின்னது 50 ரூபா, பெருசு 100 ரூபா, அப்படிதானே?
இப்போ 3 மாதத்துக்கு வரோம்ல.
ஆமாம்.
3 மாதத்துக்கு வர்றதுனால என்னத்துக்கு இந்த போடுறோம்?
இல்லை 10 பேர் பார்ப்பாங்களா?
ம். நீ பண்ணுற அளவுக்குலாம் பண்ண மாட்டாங்கப்பா அவங்களாம். இங்கே எவ்வளோ வேலை, அவங்க அதை கஷ்டப்பட்டு
எவ்வளோ இருக்கு பண்றது?
ஃப்ரீயாக பண்ணி தரோம்.
பண்றதுக்கு 50 ரூபா பவுடர் என்ன?
பவுர் விற்கிறாப்புல, சேல்ஸ் பண்ணுறாங்க.
பாலிஷ் திக்கு வரல, அம்மா சொன்னாங்க தேய்ச்சி கொடு, அதனால தான் தேய்ச்சி கொடுத்தேன்.
ஓ அப்படியா? பாலிசி வரல, பவுடர் சேல்ஸுக்கு வந்துருக்கீங்க.
பவுடர் சேல்ஸ்க்கு.
ஓ சரி சரி.
பல்லுக்கு தேய்ச்சா அந்த மாதிரி ஆக மாட்டேங்குது.
ம். வருவாங்க, நேரம் வராங்களாம்.
தண்ணி குடிங்க, ஆயிடுச்சு.
தண்ணி.
லாஸ்ட்டு.
காட்டுங்களேன். பளிச்சுன்னு ஆயிடுச்சே. நெடி ரொம்ப அடிக்குதுண்ணே.
தண்ணி குடிச்சது சரியாயிரும்.
தண்ணி குடிச்சா சரியாயிடுண்ணே. நீங்கள் இதை வாங்கிட்டு வந்து விற்கிறீங்களா இல்லை நீங்களே பண்ணுறீங்களாண்ணே?
கம்பெனி.
கம்பெனி.
என்னம்மா அவ்வளோ நூல் போட்டிருக்கேன்?
காலு தொங்குது இல்லை, அதனால முடிச்சு போட்டு வச்சிருக்கேன். கால் வழியாக கழண்டு வரும்.
ஆயிடுச்சுமா? இப்படி வாங்க. பேப்பரில் வாங்கணும்.
திரும்பி கழுவணுமா?
இல்லை துடைச்சிட்டு போடணும். ஃபேனுக்கு இந்த காய வைக்கணுமா?
ம் ம்.
காயில புரி பேப்பர் ஏன் இங்கே போடுற?
அப்படியா? அந்த தண்ணி வேணாமா அவருக்கு?
இந்தாங்கண்ணா, ஃபேனுக்கு அந்த காய வைங்க, ஒதுக்கக்கூடாதுண்ணா. தண்ணி வேணுமா? கிலோ தரேண்ணா.
எவ்வளோ நேரம் இருக்கும் இந்த பவுட்ரு?
ஒரு ஹாஃப் அன் அவர் காய வைக்கணும்.
ஹாஃப் அன் ஹவர் காய வைக்கணும்.
தண்ணிலாம் வேணாமா? திருப்பி வச்சு அவன் ஏதாவது
அதில் தான் கொஞ்சம் வெள்ளி இருக்கு.
தண்ணி வேணுமா?
குடிச்சிட்டு கிடிச்சிட போறாமா?
கிலோ தருவோம்.
வேணாம், ஊற்றிடுங்க.
நீங்க எங்கேயாவது வைப்பீங்க அதை. இல்ல யாருக்கா கழுவணுமா? பெருமா.
நீங்கள் பண்ணுவீங்களாம்மா?
என்ன பண்ணீங்க அப்படின்றத ஒரு வாட்டி அப்படியே சொல்லுங்க. என்னென்ன பவுடர் போட்டீங்க, என்ன தேய்ச்சிங்க அப்படின்னு ஒரு வாட்டி சொல்லுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கேட்குறேன். சூடு தண்ணி இருக்குல்ல, சூடு தண்ணி பவுடர் போடணும்ண்ணா.
ஆ ஆ
கொலுசு போட்டு ஹாஃப் அன் அவர் ஊற வைக்கணும்.
ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும்.
ஆமாம். பழத்துக்கு வரசு இருக்குல்ல, பழத்துக்கு வரசு
எது? ஆ ஓகே, பல் தேய்க்கிற ப்ரஷ்ஷு சீக்கா போடணும்.
சீக்கா போடணும் வெளில. ஆமாம்.
ஆ ஓகேண்ணே. அது என்னென்ன பவுடர் போட்டீங்க? பவுடர் பேர் சொல்லுங்க.
இது ராயல் பிளேட் பவுடரு.
ஆ அது வேற?
வேற கேஸ்டிங் சோடா ஊற்றணும் நானே.
கேஸ்டிங் சோடா ஊத்துனீங்க. இது ரெண்டும் ஊத்துனா அந்த புகை வந்துடும், புகையில க்ளீன் ஆயிடும்.
அழுக்கி நான் அழுக்கி இருக்குல்ல.
ஆ.
உங்களுக்கு 50 ரூபா.
எவ்வளோ இது பவுடரு? 50 ரூபா.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு எத்தனை பவுடர் சேல்ஸ் பண்ணுவீங்க?
50 ரூபாண்ணா. ஒரு 50 100 சேல்ஸ் பண்ணுறேன்.
50 100 சேல்ஸ் பண்ணிடுவீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ அதிகபட்சமாக சம்பாதிப்பீங்க?
இது கம்பெனி.
கம்பெனினா அதான், ஒரு நாளைக்கு எவ்வளோ வந்து சேல்ஸ்?
500 ரூபா இது வந்துடும்.
அது 500 ரூபா வந்துடும். ஓகேண்ணா, ஓகேண்ணா, thank you. உங்கள் நம்பர் சொல்லிடுங்கண்ணே.
எனக்கு அப்பா நம்பர் இருக்குண்ணா.
அப்போ இதில் வேணாமா? ஆன்லைனில் போட்டால் சேல்ஸ் பண்ணுவாங்க, ஆன்லைனில் நிறைய பேர் கேட்பாங்க.
எனக்கு அப்பா நம்பர் இருக்கு.
வேணாமா அப்பனா?
இது போடுங்க போடுங்க.
அவர் நம்பர் தராராம் உங்க அப்பா நம்பர்.
நம்பர்
ஒதுரக்கூடாதுமா, நீ ஃபேனுக்கு இந்த காய வைக்கணுமா?
இல்ல, உங்களுக்கு நம்பர் போடணும்னா போடுங்க, வேணாம்னா விடுங்க.
இல்ல இல்ல, நம்பர் வேண்டாம் வேண்டாம்.
நம்பர் வேண்டாம்ல. கடைசியாக ஏன் அந்த பவுடர் போட்டு அப்படியே வெயில் கார வைக்க?
சேல் பண்ணலாம், அட்வான்ஸ்மெண்ட் தானே.
நானே வரும் இல்ல சண்டே.
சண்டே எங்க ஒரு இடத்துக்கு தானே வர முடியும். ஊருக்கு போறாது.
சண்டே சண்டே ஊர் ஊர்ல வரேன் நானு விற்கிறது.
ரெண்டு.
சரிங்கண்ணே. கடைசியாக அந்த பவுடர் போட்டு பேப்பரில் ஹாஃப் அன் அவர் வந்து காய வைக்கணும்னு சொன்னீங்களா, அது எதுக்குண்ணே?
சூடுறம் இருக்குல்ல காலுக்கு, கருப்பா பொருள் எப்பவும் கறக்காத, 3 மாசம் இல்லையா இருக்கும்.
ஆ ஆ பவுடர் பூசி ஹாஃப் அன் அவர் அப்படி வச்சிங்கன்னா 3
அதுக்காக பவுடர் பூசினேன். ஆமா, தொடச்சிட்டு காலில் போடணும். எப்பவும் கருப்பாகாது, 3 மாசம் 4 மாசம் புதுசா இருக்கும்.
இல்லை உடனே கழுவிட்டு போட்டால் கருப்பாயிடுமா?
ஆவாத பரவாயில்ல, கழுவிட்டே போட்டுக்கலாம், தொடச்சிட்டு போடுக்கலாம், எதுவும் ஆகாது.
ஆ ஆ சரி சரி, ஓகே, ரைட்ண்ணே.
Likey.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் TIRUTTANI 360.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.